இது நம்ம
நம்ம பசங்க தான் அவுட் ஆகிட்டாங்க நாக் அவுட்லேயே. நத்தக்கடை ஏற்கனவே நத்தக்கடை ரெண்டு மூணு தடவை அந்த மாதிரி பெரிய டீம் காலி பண்ணியிருக்காங்க.
ஏய் கம்முனு. ஏய் பாயிண்ட் ஏய் Kapila. Toss toss win by Thammampatti choice score.
அதனால தான் ஐசிக்கு வர மாட்டேங்கிறாங்க. அது அது வேற டீம். டிஃபென்ஸ் ஆடுறாங்க நல்லா.
Number அரிய
ஒன் சைடாக கொண்டு போயிருக்காங்க.
இந்த மாதிரி லைன் நம்பர் ஆளுங்க டேய் தமிழ அப்படி நல்ல லைன் நம்பர் டேய்
வாட்ஸ்அப்
பாலாஜி.
டிஃபென்ஸ் ஆடிட்டாங்க. ஏற்கனவே ஒரு தடவை அப்படிதான் ஏதோ ஒரு பெரிய டீம் காலி பண்ணிட்டாங்க.
கேஜி எயிட்டு தான் சொல்கிறாங்களா?
ஆ போன வருஷம் இதே மாதிரி தான் அங்கே போய் ஏதோ பெரிய டீம் காலி பண்ணிட்டு கடைசியில் குவார்ட்டரில் விட்டாங்க. குவார்ட்டரில் பெரிய டீமோட போட்டு தூக்கிட்டாங்க. லீக்கில் லீக்லேயே அப்போ இவங்க இந்த கிராஃபிக்ஸை வர்றேன் போட்டுவிட்டு
ஆளோட சிரிச்சுக்கிட்டே போகக்கூடாது தூக்கில் வச்சுக்கிட்டு.
எனக்கு இதெல்லாம் வைக்கலான்னு தான் ஆசை. போகிற வியூஸுக்கு இவங்க கொடுக்குற காசுக்கு இதெல்லாம் வேறு பண்ணணுமா தான் போகிறது. ஆடியன்ஸ் புதுசாக பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் எதுவுமே. நான் பத்து தரம் பார்த்துட்டு அதுவே போர் அடிச்சிடும், என்னடா இது சுற்றிட்டு. அவன் தனசேகர், அவன் பேர் இவன் இவன் பாபுவா பாபு என்ன சின்ன பிள்ளை நல்லா தான் இருக்காங்க.
பாபு
இதை விட இன்னும் என்ன கஷ்டம் வேணும்? அது சின்ன பசங்க.
இந்த பொட்டை பேர் என்னமோல பாஷா பாஷா என்னமோ
மொட்டை பேர் எங்க அந்த அவன் தான் இல்லை, அவன் டிஃபெண்டர் தான். ஆ
பாலகம் ஏதோ ஒன்று.
இங்கே வேறு ஒன் சைடாக தான்
இந்த காரணம் எஸ்சிக்கியா?
ஆரம்பத்துலேருந்தே லீடு பத்தொம்போதுக்கு ஒம்பது இருபத்தி மூணு பத்து. இவங்க பத்தாயிரரூவா ஸ்பேர் கார்டு பப்ளிக் கார்டு மாதிரி வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் லைவ் வந்து ஓசில் நோட்டணும் பாருங்க.
நம்மளும் ஒரு டீமை கூட்டி பத்தாயிரம் ஸ்பேர்
சார் என்ன பண்ணுறீங்க? லைவ் ஆன் பண்ணி விட்டேன். இருபத்தி நாலு கொண்டு வந்துட்டாங்களா நெருங்கி? ஓரளவுக்கு நெருங்கி தான் ஆடிருக்காங்க.
ரத்தமா பயங்கரமா காயமா இருக்கும் போல. அவன் தலையில கை வச்சு
கோச் ஒருத்தர் போறாருல, அவர் தான் அந்த இன்னொரு பெரிய மனுஷன், இன்னொரு மேட்ச் நடத்துவாருன்னு சொன்னார்ல அவர்.
ஏய் தண்ணிடா. கோட்டர் நடக்கானப்ப கோட்டர் ரெண்டாவது கோட்டர் அதுவும் தம்மன் தான் ரெண்டும் தம்மன்
அடுத்த டீம் கூப்பிட்டாச்சா?
கொஞ்சம் பிரைட் வச்சுக்க. ஹலோ, ஷட்டர் ஸ்பீடை குறைக்கணும். ஷட்டர் ஸ்பீடை குறைக்கணும். இருவா. நாலு மணி ஆச்சு, அஞ்சு மணி ஆச்சா? அஞ்சு மணி ஆச்சு விடுமா.
ஆமாம்
இப்போதான் எந்திரிச்ச மாதிரி இருக்கு. மேட்ச் போயிட்டு இருக்கேன் காலைல. சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?
ஆமாம் நண்பா, மேட்ச் ஆக்சுவலாக காலையிலே முடிஞ்சிருக்க வேண்டியது. மழை இடையில இடையில ஒரு மழை வந்ததுன்னா ரெண்டு மணி நேரம் அது கிரவுண்டு ஈரமாயிரும். திருப்பி கிரவுண்டை ரெடி பண்ணணும். பத்து நிமிஷம் மழை பெஞ்சாலும் கால் மணி நேரம், சரி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிரவுண்டை ரெடி பண்ண ஆயிடுது.
என்ன சாப்பாடு? அதே
தார்பாய் போட்டாலும் தண்ணி உள்ளே இறங்கிடுது. மேகமூட்டம் இருபத்தி நாலு மணி நேரமும் போய்கிட்டே இருக்குது. இவ்வளோ தூரம் நெருக்கி கொண்டு வந்தது பெரிய விஷயம். அஞ்சு ரெண்டு அஞ்சு தான் கொடுக்குறாங்க டைம்.
Two smell.
அதனால தான் இவ்வளோ சீக்கிரம் கொண்டு வந்திருக்கிறோம்.
அப்ப நடுவர் தீர்ப்பை இறுதியாக ஆர்கியூ பண்ணாதீங்க, விடுங்க.
ஏன் கரண்ட் வந்துச்சானே?
கரண்ட் இல்லை எப்போ கிறங்கு போய் அஞ்சு
சும்மா வந்துச்சு. ஆ
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
ஆ
ஆர்குமெண்ட் பண்ணாதீங்கப்பா. நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. No argument.
புரியல, அவங்க மட்டும் பேர் இல்லையா? நீ தானே சொன்ன அவங்கன்ட்டு. நானும் போல, உன் மேல ப்ராமிஸ் நானும் போல.
ஆ சாப்பிட்டாச்சு நண்பா. அதெல்லாம் நேர நேரத்துக்கு கண் மாதிரி வாங்கி கொடுத்துட்றாங்க, குறையில்ல. மழை தான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது மேட்ச் நடத்த விடாம. ரெண்டு மேட்ச் நடந்ததுன்னா மழை வந்துடுது. பத்து நிமிஷம் மழை சர்ன்னு அடிக்குது, அப்படியே நின்றுது, சுத்தமாக நின்றுது. அப்புறம் திருப்பி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி மழை இருக்க மாட்டேங்குது. இப்படியே தான் பண்ணிட்டு இருக்கு நேற்றுல இருந்து.
சேலம் இரண்டு புள்ளிகள், கோனேரிப்பட்டி ஜீரோ.
ஆ
தம்மம்பட்டி. அடுத்தபடியாக ஆட வேண்டிய என்ன கோனேரிப்பட்டி ஒதியத்தூரா? அடுத்தபடியாக ஆடுகளத்துக்கு வர வேண்டிய இரு அணிகள் ஒதியத்தூர், கோனேரிப்பட்டி.
நானா? ஆமா.
நான் மணினா இங்க வாண்ணா நோ.
அப்புறம் இந்த பார்த்துட்டே இருக்காங்க. நான் என்னன்னு பார்த்தேன் காலி.
சுங்குடு மணி எங்க இருந்தாலும் எடைமேடைக்கு வரவும்.
ஆ எனக்கு என்ன வேறு வேறு வேலை இல்லாமல் தர்றேன். நான் ஏழு மணிக்கு ஸ்கூலுக்கு போகிறேன்.
மணி எடைமேடைக்கு வாடா. சிவா எடைமேடைக்கு வரவும்.
ஆ
அங்க பேசிட்டு இருக்காரா, வாடா சிவா.
ஆமாம், என் ஊர்லேருந்து ஏழு மணிக்கு கிளம்புனா தான் நான் அங்கே போக முடியும்.
பேசிட்டே இருக்கிறாயா, என்னதான் பேசுறான்னு தெரியுமா?
இல்லை, வேறு ஸ்கூலு.
ரெண்டு ஒன்று
விஸ்வா எங்க இருந்தாலும் எடைமேடைக்கு வரவும்.
சிவா சிவா ஏ சிவா, யாரோ பீர் எடுத்துட்டு போனா நம்பர் பீர் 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 அண்டிச்சு எடுத்துட்டு போனியா?
பீர் எங்க இருந்தாலும் எடைமேடைக்கு வரவும்.
ஸ்கோர் கரெக்டு தானே அப்பா?
பார்க்குறாள் இல்லாமல் போயிட்டு சம்பவத்துக்கு கிளம்புங்க.
Bhaskar sir score
Vishwa எடைமேடைக்கு வரவும்.
Salem மூன்று புள்ளிகள், தம்மம்பட்டி இரண்டு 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 புள்ளிகள்.
என்னது?
சேலம் மூணு, தம்மம்பட்டி ஒண்ணு. சாரிப்பா.
ஸ்கோர் கரெக்டு தான் நண்பா. ஓகே ஓகே. இல்லை கமெண்ட் ஒருத்தர் தப்புன்னு போட்டார், அதான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். நான் போட்டிருக்க ஸ்கோர் கரெக்டு தான் நண்பா.
புரியல. எங்கே இருக்க? நான் பார்த்து நான் பார்த்து தான் போக சொன்னேன். வைக்க வைக்க தான் தெரியல. அது அப்பு மண்டையில் முடி வளர்ந்துச்சா? அது வளராது எனக்கு தெரிஞ்சு. ஆமாம்.
சேலம் நாலு புள்ளிகள், தம்மம்பட்டி இரண்டு புள்ளிகள்.
புரியல புரியல. ஆ யோகேஷை கூப்பிட வேண்டியதானே? சரி, நான் அப்போ போக சொல்கிறேன். அப்புறம் வர சொல்கிறாங்க கூப்பிட்டு போகிறதுக்கு. அது
அடுத்ததாக Othiyathur Panchavarna boys versus Koneripatti.
சொல்லிடல. வேலையை பாருங்க.
நான் அப்படியே ஸ்கோர் சொல்லணும்.
Salem first half two time and ஓவர்ப்பா. சேலம் நாலு புள்ளிகள், தம்மம்பட்டி மூன்று புள்ளிகள்.
ஆகாஷ் ஆகாஷ் ஆகாஷ்.
இதுக்கு மட்டும் ஏழு நிமிஷம் ஏழு
இரு அணிகளும் சமப்புள்ளியில் உள்ள சேலம் நாலு, தம்மம்பட்டி நாலு, நான்கு புள்ளி. இரண்டு அணிகளும் ஈக்குவல் நாலு நாலு புள்ளிகள் பெற்றுள்ளது. ஏ வெளியே கடல்ல கம்முன்ற.
ஜூம் அவுட் பண்ண வாங்கி டைம் அவுட் போடணும். ஜூம் மினிட் பண்ணிட்டு அப்புறம் ஜூம் அவுட் பண்ணுறதுக்கு தான் அங்கனே வச்சுக்கிட்டு இருந்தேன். என்னடா போக மாட்டேங்குது போக மாட்டேங்குது.
அடுத்ததாக ஒதியத்தூர் பஞ்சவர்ண பாய்ஸ் விசஸ் கோனேரிப்பட்டி.
இது முடிய போகுதுப்பா. அடுத்து ஒதியத்தூரும் கோனேரி விட்டு கொஞ்சம் கிரவுண்டுக்கு வாங்க.
நேற்று நேரமே இருட்டிருச்சுல.
டேய் கீழே வாங்கடலாம்.
அடுத்தபடியாக ஆட வேண்டிய இரு அணிகள் கோனேரிப்பட்டி ஒதியத்தூர்.
ஏய் உங்களாம் கீழே வாங்கடா. டேய் மருதம் மனசு ராமசாமி மோனா ஒப்பனுக்கு இங்கிருந்து போன் அடிச்சு போடுவேன். இல்ல கபில உடச்சு கபில மாதிரியா பண்றீங்க, செவிலியர் குதிச்சுட்டு இருக்கீங்க. Third right. எனக்கு எப்ப வந்தாலும் நடுவில் அச்சி பெட்ரோல் பங்கில் என் மச்சான் சந்தோஷ் பெரிய பெட்ரோல் ஐடி போட்டு விடுறான். அவனை வருக வருக என்று விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. அதுக்கேண்டா அங்க பாக்குற, இங்க பாடுறானே, கப்பு கிட்ட பாடுறா.
இதே மாதிரி இருந்தால் பரவாயில்ல.
ம் ஒரு நாலு அஞ்சு மேட்ச்சு.
கடைசி ஐந்து நிமிடங்கள், லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். தம்மம்பட்டி ஏழு, சேலம் நாலு புள்ளிகளையும் பெற்றுள்ளது. லைன் அம்பையர் கடவுள் இந்த பக்கம் வேண்டாம் இருக்கான். ரைட்டு கூடா கோகுலங்கடா இருக்கான். சரி, அவன் ஸ்ப்ரே வச்சுதான் பாருடா.
இந்த ப்ரைஸுக்கு ஒரு லட்ச ரூபா ப்ரைஸ் கிராண்டாக நடக்கும்.
சேலம் ஐந்து புள்ளிகள், தம்மம்பட்டி பதினோரு புள்ளிகள். கடைசி நான்கு நிமிடம்,
ஆள் கொண்டா நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே சாப்பிட்டா தான் அவங்க சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
Last four minute.
Cup ப்ரைஸாக கொடுத்துருந்தா கப்பு சின்னதாக வாங்கிட்டாங்க.
Salem one point.
அந்த காசை ப்ரைஸ் இருபது முப்பது அப்படின்னு.
அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி கோனேரிப்பட்டி விசஸ் ஒதியத்தூர் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. லேட் பண்ணாதீங்க, மழை வரப்போகுது. கடைசி மூன்று நிமிடங்கள், Last three minutes.
Time out போட்டாச்சு.
Time out. Salem ஆறு புள்ளிகளும் தம்மம்பட்டி பன்னிரண்டு புள்ளிகளும் பெற்றுள்ளது.
கடைசி இரண்டு நிமிடங்கள். கடைசி இரண்டு நிமிடங்கள். சேலம் ஆறு, தம்மம்பட்டி பன்னிரண்டு புள்ளிகளை பெற்றுள்ளது.
ஆமாம், ஒரே
எது?
அதில் வழுக்கு வந்து
டேய் தம்பி, அந்த கட்டெல்லாம் பாரு சாஞ்சிடா. டேய் நிமிந்து நில்லுடா, எங்கடா சாஞ்சிட்டு இருக்கீங்க? டேய் லைன் அம்பேர் போடா, நாங்க மறுபடியும் போடா. இது வெளியே அனுப்பிச்சு, வெளியே அனுப்பிச்சு, அவங்க சொல்லு, வெளியே சொல்லு, அது வெளியே வெளியே போக சொல்லு.
மழை வருதுல்ல, இந்த டயத்தில் பனி விழுவுங்க, ஈரமாயிரும்.
தம்மம்பட்டி பதிமூணு புள்ளிகள், சேலம் ஆறு புள்ளிகள் பெற்றுள்ளது.
அண்ணா, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க.
ஏய் ஏய் குருவி,
நடுவர் தீர்ப்பே உறுதியானது, அதுவே இறுதியானது.
ஏய் போடா, நீ போடா, அங்க உள்ள நின்றா. டேய் குட்டியே, இந்த களி விடுறேன்ற. டேய் டேய் அது அவன் அவன் நிக்க சொல்ற, எந்திரிக்க சொல்றாங்க. டேய் ஏஞ்சி நின்றா. டேய் உங்களை தான்டா சொல்லிட்டு இருக்கேன், நிமிர்ந்து நில்லுங்கடா. சேலம் ஏழு, ஓதியத்தூர்.